இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அதற்காக நாம் எந்த விதத்தில் நம்மை தயாரிக்கிறோம் என்பது முக்கியமானது. நாம் அன்றாடம் செய்யும் செயல்களில் தவறுகள் நிகழ்வது இயல்புதான் என்றாலும் கூட நாம் செய்யும் தவறுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நம்மில் பலர் இல்லை என்பதுதான் உண்மை. தவறுகளை ஏற்றுக்கொள்வதும் அதற்காக மனம் வருந்துவதும் தான் நாம் இறைவனின் பிள்ளைகளாவதற்கு முதல் படி. சிறுவயதில் நாம் செய்யும் தவறுகளை திருத்தாவிட்டால் பெரிய வயதில் நாம் தவறு செய்யும் போது திருத்திக் கொள்ளக்கூடிய மனநிலை நம்மிடம் வளர வாய்ப்பில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அவ்வப்போது நாம் செய்யும் தவறுகளை திருத்திக் கொண்டு நல்வழியில் வாழ நம்மை பயிற்றுவிப்போம். ஒரு முறை பென்சில் ரப்பரிடம், நான் தவறு செய்யும் போதெல்லாம் நீ சரி செய்கிறாய், ஆனால் ஒவ்வொரு முறையும் தேய்ந்து போகிறாய், என்னால் தானே உனக்கு இந்த பாதிப்பு என்று மன்னிப்பு கேட்டது. அதற்கு ரப்பர், நீ தவறு செய்யும் போது நான் சரி செய்வதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறேன், அதில் எனக்கு பூரண மகிழ்ச்சியே. எனக்கு தெரியும், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து ஒரு நாள் இல்லாமல் போய்விடுவேன், அதன் பின் உனக்கு ஒரு புதிய ரப்பர் கிடைக்கும் என்றது. இதுதான் வாழ்க்கை. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இருக்காது. காலங்கள் இரண்டாயினும் நடை ஒன்று, கண்கள் இரண்டாயினும் பார்வை ஒன்று, ஒன்று இல்லாமல் மற்றொன்று இல்லை. தியாகமின்றி தொண்டில்லை, தொண்டின்றி தியாகமில்லை. எனவே மற்றவர்களுக்காக, மாற்றங்களுக்காக நம்மை கரைப்போம். நன்மைக்காக நம் நேரத்தை, நம் திறமையை கரைத்துவிட முன்வருவோம். அதே சமயத்தில் நமது தவறுகளையும் களைய முற்படுவோம். ஒரு பெரிய மாளிகையில் தோட்டக்காரன் ஒருவன் வேலை பார்த்து வந்தான். அவன் தோட்டத்தை தனது உயிரைப் போல பார்த்து கொண்டான். பூக்கள் எல்லாம் அழகாக மலர்ந்திருந்தன. ஒரு நாள் அவன் ஒரு புதிய மருந்தை செடிகளுக்கு தெளிக்க முடிவு செய்தான். ஆனால் அவன் ஒரு தவறு செய்து விட்டான். சரியான அளவு அந்த மருந்தை கலக்காமல் சற்று அதிகமாக போட்டுவிட்டான். அடுத்த நாள் சில மலர்கள் வாடிப்போயின. மாளிகையின் எஜமான் வந்து, இப்படி எல்லா பூக்களும் வாடிவிட்டதே, என்ன நடந்தது என்று கேட்டார்.
அந்த தோட்டக்காரனின் நெஞ்சம் துடித்தது. ஒரு கணம் அவனுக்கு பொய் சொல்ல வேண்டும் போல தோன்றியது. காலநிலைதான் காரணம் என்று சொல்லலாம் என எண்ணினான். ஆனால் உடனே அவன் மனதில், உண்மையை சொல், தவறு நடந்துவிட்டது, ஆனால் அதை ஒப்புக்கொள்வதுதான் துணிவு என்று ஒரு குரல் கேட்டது. அவன் எஜமானனிடம் தலை குனிந்து சொன்னான், நான் தான் தவறு செய்தேன் ஐயா, மருந்தை அதிகமாக போட்டுவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்றான். எஜமான் சில நிமிடம் அமைதியாக இருந்தார். பிறகு சிரித்தார். தவறு யாருக்கும் நடக்கும், ஆனால் அதை ஒப்புக்கொள்ளும் மனம் எல்லோருக்கும் இருக்காது. நீ உண்மையான நம்பிக்கை மிக்க மனிதன், உன்னை நம்பலாம் என்று சொல்லிவிட்டு சென்றார். அதற்கு பிறகு தோட்டக்காரன் இன்னும் அதிகமான அக்கறையுடன் தோட்டத்தை பார்த்து கொண்டான். நாமும் நாம் செய்யும் தவறுகளை ஏற்றுக்கொண்டு அதனை திருத்திக் கொள்ள நம்மை தயார்படுத்துவோம். அதுவே நம்மை நல்ல மனிதர்களாக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தவரை வரவேற்று உபசரித்தீர்களா?
அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு.
இன்று நீங்கள் அளவுக்கதிகமான பொருளாசை கொண்டு வாழ்ந்தீர்களா?
பொருளாசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுள் கூறியிருக்கிறார்.
இன்று நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
உங்கள் தலைவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களுக்கு பணிந்திருங்கள். அவர்கள் உங்களை பற்றி கணக்கு கொடுக்க வேண்டியிருப்பதால் உங்கள் நலனில் விழிப்பாயிருக்கிறார்கள்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் ஆள் பார்த்து செயல்பட்டீர்களா?
நீங்கள் தந்தையே என அழைத்து மன்றாடுபவர் ஆளை பார்த்தல்ல, அவரவர் செயல்களின்படியே தீர்ப்பு வழங்குகிறார்.
இன்று நீங்கள் மௌனம் அனுசரித்தீர்களா?
நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு. ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வார், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். ஆண்டவரே, என் மீட்பின் இறைவா, பகலில் நான் கதறுகிறேன், இரவில் உமது முன்னிலையில் புலம்புகின்றேன். என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக, என் கூக்குரலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஏனெனில் என் உள்ளம் துன்பத்தால் நிறைந்துள்ளது, என் உயிர் பாதாளத்தை நெருங்கிவிட்டது. படுகுழிக்குள் இறங்குவோருள் ஒருவராக நானும் கணிக்கப்படுகின்றேன். வலுவற்ற மனிதர் போலானே.
இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன், கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போலானேன். அவர்களை நீர் ஒருபோதும் நினைப்பதில்லை, அவர்கள் உமது பாதுகாப்பினின்று அகற்றப்பட்டார்கள்.
ஆழமிகு படுகுழிக்குள் என்னை தள்ளிவிட்டீர். காரிருள் பள்ளங்களுக்குள் என்னை கைவிட்டு விட்டீர். உமது சினம் என்னை அழுத்துகின்றது. உம் அலைகள் அனைத்தாலும் என்னை மூழ்கடிக்கின்றீர்.
எனக்கு அறிமுகமானவர்களை என்னை விட்டு விலகச் செய்தீர். அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியேற இயலா வண்ணம் அடைபட்டுள்ளேன். துயரத்தினால் என் கண் மங்கி போயிற்று.
ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செயல்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ?
கல்லறையில் உமது பேரன்பு எடுத்துரைக்கப்படுமா? பாதாளத்தில் உமது சொல்லுறுதி அறிவிக்கப்படுமா? இருட்டினில் உம் அரும் செயல்கள் அறியப்படுமா? மறதி உலகில் உம் நீதி நெறி உணரப்படுமா?
ஆண்டவரே, நானோ உம்மை நோக்கி கதறுகின்றேன். காலையில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என்னை ஏன் தள்ளிவிடுகின்றீர்? என்னிடமிருந்து உமது முகத்தை ஏன் மறைக்கின்றீர்?
இளமை முதல் நான் துன்புற்று மடியும் நிலையில் உள்ளேன். உம்மால் வந்த பெருந்திகளால் தளர்ந்து போனேன். உமது வெஞ்சினம் என்னை மூழ்கடிக்கின்றது. உம் அச்சம் தரும் தாக்குதல்கள் என்னை அழிக்கின்றன. அவை நாள் முழுவதும் வெள்ளப்பெருக்கென என்னை சூழ்ந்து கொண்டன. அவை எப்பக்கமும் என்னை வளைத்து கொண்டன. என் அன்பரையும் தோழரையும் என்னை விட்டு அகற்றினீர். இருளே என் நண்பன், இருளே என் நண்பன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபத்தி ஏழு முடிய. பதிலுரை பாடல் தானியேல் அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தி நான்கு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு முடிய.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்குக் கூறியது: உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப்போல் உங்களைச் சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிடமகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்பவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் விழிப்பாயிருந்து செயல்படவும் ஆண்டவரின் கட்டளைகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம். ஆண்டவரே, ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
நவம்பர் இருபத்தொன்பது. புனித ஹியூபர்ட். பெல்ஜியம் நாட்டிலுள்ள அக்விடேன் பகுதியில் வாழ்ந்த பெர்ட்ராண்ட் என்வர் என்பவருக்கு கிபி அறுநூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு பிறந்தார் ஹியூபர்ட். பாரிஸின் அரசர் மூன்றாம் தியோடரிக் அரண்மனையில் உயர் பதவியிலிருந்த ஹியூபர்ட் உலகப் போக்கிலான வாழ்வில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி ஆடம்பரமாக வாழ்ந்தார். புளோரிபானே என்பவரை திருமணம் செய்து கொண்ட ஹியூபர்ட் சில மாதங்களில் தன் மனைவியினை இழந்துவிட அர்டென்னஸ் வனப்பகுதிக்குச் சென்று வேட்டையாடுவதில் ஆர்வம் கொண்டார். இறைபக்தியின்றி வாழ்ந்த இவர் ஆண்டவரின் குரலொலியினை கேட்டு மனம் திரும்ப ஆண்டவரின் அறிவுறுத்தலின்படி மாஸ்ட்ரிக்ட் மறைமாவட்ட ஆயர் மேதகு லாம்பெர்ட்டை சந்தித்து அவரை தன் ஆன்ம குருவாக ஏற்றுக்கொண்டார். குருவாக விருப்பம் கொண்டு குருத்துவ பயிற்சி பெற்று ஆயர் லாம்பெர்ட்டின் திருக்கரங்களால் குருத்துவ அருட்பொழிவு பெற்ற ஹியூபர்ட் மாஸ்ட்ரிக்ட் மறைமாவட்டத்தின் அருட்குருவாக இறைப்பணிகளைச் செய்தார்.
ஆயர் லாம்பெர்ட் விண்ணகமடைய மாஸ்ட்ரிக்ட் மறைமாவட்ட ஆயராக பொறுப்பேற்ற ஹியூபர்ட் தன் குடும்பச் சொத்துக்கள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தார். மறையுரையில் சிறந்து விளங்கி மக்களின் மனங்களில் இடம் பிடித்த ஆயர் ஹியூபர்ட் கிபி எழுநூற்று இருபத்தி ஏழாம் ஆண்டு விண்ணகம் சென்றார். ஆண்டவரின் பணிகளை முழு அர்ப்பணிப்போடு செய்து அர்டென்னஸ் வனப்பகுதி மற்றும் டாக் செந்திரியா பகுதியில் வாழ்ந்த மக்களை மனம் திருப்பிய ஆயர் ஹியூபெர்ட்டினை திரு அவை புனிதராக உயர்த்தி கணிதவியலாளர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித ஹியூபெர்ட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கணித பணிகளை செய்வோருக்காகவும் அவர்களின் நல்வாழ்விற்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் துன்பத்தில் இருக்கும் யாராவது ஒருவருக்கு ஆறுதல் சொல்வோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளின் கருணை எண்ணி பார்த்து அவரை போற்றி புகழ்ந்து அவரை ஆராதிப்போம். இன்றைய நாளில் எத்தனை விதமான நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அவரை புகழ்வோம், அவருக்கு ஆராதனை செய்வோம். அன்பர்களே, இன்றைய தினத்திலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நம் சகோதர சகோதரிகளுக்காய் நாம் உருக்கத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இதோ புலம்பெயர்ந்து வாழ்கின்ற என் சகோதரனை சகோதரி எண்ணி பார்க்கிறோம். தாய் நாட்டை விட்டு, தாய் மண்ணை விட்டு பலவிதமான காரணங்களுக்காக வாழ்க்கையை தேடி, வளங்களை தேடி, உறவுகளை தேடி, ஏன் விடுதலையை தேடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம் புலம்பெயர்ந்த தமிழ் இனத்திற்காக, எம் சகோதரனுக்காக, சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எகிப்து மண்ணிலே அடிமைகளாய் கிடந்த உம் மக்களை நீர் தேடிச் சென்று அவர்களுக்கு விடுதலை நீர் கொடுத்தீரே. ஆம் ஆண்டவரே, எம் சகோதரனுக்காக, சகோதரிக்காக, தன் தாய் நாட்டை இழந்து வாழ்கின்ற இவர்களுக்காய் நீர் விடுதலை நீர் பெற்றுத்தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்கள் வாழ்கின்ற நாட்டிலே அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த நாட்டை சார்ந்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாயிரும். நீர் இந்த பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு அன்னையே, புலம்பெயர்ந்து வாழ்கின்ற என் சகோதர சகோதரிகளுக்காய் பரிந்து பேசும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம் அம்மா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி. ஆ.